மொய் வைக்கும் போது ஒரு ரூபாய் ஏன் சேர்த்து வைக்கிறார்கள் தெரியுமா? சேர்த்து வைப்பதன் மறைந்திருக்கும் ரகசியத்தை பாருங்க. நம் பாரம்பரியத்தில் திருமணம், காது குத்து, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்வுகளின் போது மொய் வைக்கும் வழக்கம் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஆனால் ஏன் மொய் வைக்கும் போது ஒரு ரூபாய் சேர்த்து வைக்கிறோம் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு சுவாரஸ்யமான தகவல். இந்த பழக்கத்தின் பின்னணியில் உள்ள ஆழமான அர்த்தத்தை இப்போது பார்ப்போம். இந்தியாவில் வீட்டில் பண்டிகைகள் என்றால் உறவினர்கள், நண்பர்கள் என எல்லோரையும் அழைத்து வந்து கொண்டாடுவது வழக்கம். இப்படியாக நம் வீட்டில் திருமணம் உள்ளிட்ட எல்லா விசேஷங்களுக்கும் நாம் இப்படியாக கொண்டாடுவோம். விசேஷங்களுக்கு வருபவர்கள் மொய் எழுதுவது வழக்கம். திருமணத்திற்கு வருபவர்கள் தம்பதிகளுக்கு பரிசாக இப்படி மொய் எழுதுவார்கள். இப்படி மொய் எழுதும் போது எல்லோரும் 101, 501, 1001, 10,001 என்றுதான் எழுதுவார்கள். பெரும்பாலும் ரவுண்டாக எழுதாமல் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து எழுதுவார்கள். இப்படி ஒரு ரூபாய் அதிகம் வைத்து எழுதுவதற்கு பின்னால் மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. மொய் என்பது நல்ல காரியங்களுக்காக வைக்கும் பணமாகும். ஒரு ரூபாய் சேர்ப்பதன் மூலம் நாணயத்துடன் சம்பாதித்தை வழங்குகிறோம் என்பது குறிக்கும். பழைய காலத்தில் பணம் என்பது பொன் மற்றும் வெள்ளி போன்ற விலையுயர்ந்த உலோகங்களால் செய்யப்பட்ட நாணயங்களாக இருந்தன. இந்த நாணயங்கள் தங்களுக்கென்று ஒரு உண்மையான மதிப்பை கொண்டிருந்தன. உதாரணமாக ஒரு வராகன் பொன் நாணயம் 32 குண்டுமணி எடையுள்ளதாக இருந்தது. இந்த 32 என்ற எண்ணிக்கை வெறும் எண் மட்டுமல்ல, இது 32 வகையான தர்மங்களை குறிக்கிறது. இதன் மூலம் பணம் என்பது வெறும் பரிமாற்ற ஊடகம் மட்டுமல்ல, அது நேர்மையாகவும் தர்மத்துடனும் சம்பாதிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை நம் முன்னோர்கள் வலியுறுத்தினர். காலப்போக்கில் உலோக நாணயங்களின் இடத்தை காகித ரூபாய் நோட்டுகள் பிடித்துக் கொண்டன. இந்த நோட்டுகள் உலோக நாணயங்களைப் போல உண்மையான மதிப்பு கொண்டவை அல்ல என்ற எண்ணம் மக்களிடையே இருந்தது. இந்த மாற்றத்தால் மொய் வைக்கும் போது வெறும் காகித நோட்டுகளை மட்டும் கொடுப்பது போதாது என்ற உணர்வு ஏற்பட்டது. அதனால்தான் மொய் பணத்துடன் ஒரு வெள்ளி ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்து கொடுக்கும் வழக்கம் உருவானது. இது தாங்கள் உண்மையான மதிப்புள்ள ஒன்றை கொடுக்கிறோம் என்ற மனநிறைவு அளித்தது. இன்றும் நாம் மொய் வைக்கும் பொழுது 11, 51, 101 என ஒரு ரூபாய் சேர்த்துதான் வைக்கிறோம். இந்த பழக்கம் நம் முன்னோர்களின் ஆழ்ந்த சிந்தனையையும் பண்பாட்டு மதிப்புகளையும் நினைவூட்டுகிறது. மொய் வைப்பது வெறும் பண பரிமாற்றம் மட்டுமல்ல, அது நம் கலாச்சாரத்தின் ஆழமான அர்த்தங்களையும் மதிப்புகளையும் பிரதிபலிக்கிறது. ஒரு ரூபாய் சேர்த்து வைக்கும் இந்த சிறிய பழக்கம் நம் முன்னோர்களின் பெரிய சிந்தனையாய் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்த முறை நீங்கள் மொய் வைக்கும் போது அந்த ஒரு ரூபாயின் மறைந்திருக்கும் அர்த்தத்தை நினைவில் கொள்ளுங்கள்.